Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதி இருக்க SPP silks video தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட டிசைனர் வேர் சாரீ collections தாங்க. அதுவும் வந்து உங்களுக்கு 50% ஆஃபில் தான் இருக்குங்க. நம்ம நிறைய சாரீஸ் வந்து 50% ஆஃபில் நம்ம SPP சில்கில் வந்து பார்த்துட்டோங்க. அப்போ இதுவும் வந்து உங்களுக்கு 50% தான் கொடுத்துட்ருக்காங்க. அதிலும் வந்து சூப்பர் சூப்பரான collections எல்லாம் இருக்குங்க. இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போவே வாங்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா Flat 50% தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிற இந்த வயலட் சாரீ பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன் தாங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கோல்டன் கலரில் ஸ்டோன் ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 3825 ருபீஸ் தான் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோட பல்லு தாங்க. பாருங்கள், பல்லுவில் பெரிய ஒரு டிசைன் மாதிரி கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரியெல்லாம் கட்டும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ப்ளவுஸ் தாங்க. பேக் நெக் கொடுத்துருக்காங்க. கைக்கும் வந்து டிசைன் கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 8950 ருபீஸோடது 4475 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலெக்ஷனும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் முந்தானி. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் தான் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பேக் நெக்கு, கை எல்லாமே வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து உங்களுக்கு 3590 ருபீஸோடது 1795 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஒரு பார்ட்டி வேர்க்கு, ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி collections தாங்க. நீங்கள் இப்போ கூட தேவையில்லை, நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு ஒரு கல்யாணம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இப்போவே வாங்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா 50% இருக்கிறது மோஸ்ட்லி சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுங்க. நிறைய 50% நம்ம SPP சில்கில் போட்டுட்ருக்காங்க இப்போ. அது இப்போ ஃபெஸ்டிவல் சீசன்னால உங்களுக்கு நிறைய collections எல்லாம் புது புது collections எல்லாம் நிறையா வந்திருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இதிலும் பாருங்கள், ப்ரைஸ் கம்மியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து இதிலும் ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் தாங்க, பேக் நெக் தான். இது கை பாருங்கள். நெக்ஸ்ட் இது வந்து உங்களுக்கு 5150 வருது. 2575 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. காப்பர் ஜெரிங்க ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து கட் ஒர்க் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க பார்டரில். அழகாக இருக்குது பாருங்கள். இது சாரியோட ப்ளவுஸுங்க. கை பாருங்கள், கைக்கும் வந்து டிசைன் கொடுத்துருக்கு. இது 4550ஓடது உங்களுக்கு 2275 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. எல்லோ வித் ஒரு பிங்க் கலரில் இருக்குங்க இந்த சாரீ. இதுவும் வந்து பார்டர் வந்து ஃபுல்லாக கட் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பல்லு சூப்பராக இருக்குது, நல்லா கிராண்டான ஒரு சாரீங்க. இது ப்ளவுஸுங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு 2695 ருபீஸ் வருதுங்க. நல்ல ஒரு ரெட் வித் ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ப்ளவுஸுங்க கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ வந்து 7290 ருபீஸோடது 3645 ருபீஸ்க்கு நல்லா க்ரீன் வித் பிங்க் கலர் ஷேடில் நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த சாரியும் பார்க்குறதுக்கு. எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் பார்க்கும்போது நமக்கு எது சூப்பராக இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ அழகாக இருக்குது எல்லா கலெக்ஷன்ஸும். பல்லு பாருங்கள், இது ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு 4550ஓடது 2275 ருபீஸ். நல்ல ஒரு மெரூன் வித் எல்லோ ஷேடில் கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர்லும் வந்து கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
நெக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கை வந்து குட்டியான ஒரு ஒர்க் மட்டும்தான் இருக்குங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு 4345 ருபீஸுங்க. ஒவ்வொரு டிசைனும் சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு. நல்லா கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. ப்ளவுஸும் பாருங்கள், கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இந்த சாரீ 3250ஓடது உங்களுக்கு 1625 ருபீஸ் மட்டும்தாங்க. இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் நீங்கள் வேறு எந்த ஷாப் போனாலும் கிடைக்காதுங்க. 50% இருக்கும்போது நீங்கள் தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கலாங்க. இதில் மட்டும் இல்லைங்க, டிசைனர் சாரியில் மட்டும் இல்லை, உங்களுக்கு லினன் சாரியில், ஷிஃபான் சாரியில், செமி சில்க் சாரீஸில் எல்லாத்துலையும் வந்து நம்ம SPP சில்கில் 50% போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து வாங்க முடியலைனாலும் சரி, இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குது. நீங்கள் வீடியோ காலிங் மூலமாக வந்து இங்கேருந்து என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு 3075 ருபீஸ் வருதுங்க. நல்லா க்ரீன் கலரில், பாட்டில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ வந்து உங்களுக்கு 3245 ருபீஸுங்க. இது வைலட் ஷேடில் ப்ளஸ் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.